ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. இன்றைக்கி நம்மளோட சக்தி டெய்லரிங் ஹவுஸில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா ஒரு ஸ்கேலப் டிசைன். ஓகேங்களா? ஸ்கேலப் டிசைன்னா நீங்கள் பாருங்கள், கேன்வாஸ் கிளாத்தில் போட் நெக் ப்ளவுஸு, கேன்வாஸ் கிளாத்தில் ஒரு மூடியை வச்சு வளைவு வளைவாக வளைவு வளைவாக ஒரே இதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதனோட கட்டிங் வீடியோ இதுக்கு முன்னாடி வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கேன். அதையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதனோட ஸ்டிச்சிங் கட்டிங் எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்றது தெளிவாக தெரியும். ஓகே, இப்போ வந்துட்டு நம்ம இந்த ப்ளவுஸை இந்த ஸ்கேலப் டிசைனை எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்றத பற்றின வீடியோ தான் இந்த வீடியோ. நீங்கள் இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். இதில் என்னோடய சேனலில் blouse stitching, cutting, stitching, cross cut blouse, piping, thread piping, gown, saree, old சாரியில் பட்டு பாவாடை சட்டை எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக புரிகிற மாதிரி ரொம்ப நல்ல முறையில் வீடியோஸாக ப்ளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி நான் வச்சுருக்கேன். நீங்கள் வந்துட்டு அந்த ப்ளேலிஸ்ட்டுக்குள்ளே உங்களுக்கு தேவையான வீடியோ பார்க்கணுன்னு சொன்னால் ப்ளேலிஸ்ட்டுக்குள்ளே போனீங்கன்னா தேவையான வீடியோவை எடுத்து பார்த்துக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ப்ளவுஸ்னோட பேக் நெக்கு, இதில் நெக்கு இன்னும் நான் கட் பண்ணலை, அப்படியே தான் வச்சுருக்கேன். இதுதான் ஃப்ரண்ட் பக்கம். இது லைனிங் கிளாத்து. லைனிங் கிளாத்தினோட இந்த பகுதியை எடுத்துக்கோங்க. கரெக்டாக வச்சு பின் பண்ணிக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு பின் பண்ணிக்கலாம், இல்லை ஒரு தையல் கூட ஓட்டிக்கலாம். இப்படி வசதி வேணும்னாலும் பண்ணிக்கலாம் நம்ம. இங்கே பாருங்கள், இப்போது இந்த இடம் இருக்குது இல்லையா, கரெக்டாக கழுத்தெல்லாம் கரெக்டான இடத்துல கொண்டு போய் வச்சு ஷோல்டர் எல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு இப்போது பர்ஃபெக்டாக இருக்குது. நம்ம சென்டரில் பின் பண்ணிடுறேன். நான் இதை அயன் கேன்வாஸ் இது நான் அயன் பண்ணியிருக்கேன். நீங்களும் அயன் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா தைச்சிக்கோங்க. இப்போ நம்ம இதை தைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் கிளாத்து மேலே லைனிங் கிளாத், அதுக்கு மேலே இந்த பேட்ச் ஒர்க்கு நம்ம என்ன டிசைன் தைக்க போகிறோமோ அந்த பேட்ச் ஒர்க் இப்போ நம்ம தைக்க போகலாம். இப்படியே இந்த வளைவு இருக்குது இல்லைங்களா, அந்த வளைவுலேயே தைச்சிட்டு வாங்க. நீங்கள் வளைவை வந்து கரெக்டாக தைக்கணும். ஒவ்வொரு வளைவும் பர்ஃபெக்டாக வர்ற மாதிரி நிறுத்தி நிறுத்தி அழகாக தைச்சிட்டு வாங்க. உங்களுக்கு நல்லா வரும் இந்த ப்ளவுஸு. இது கஷ்டமாக இருக்குமோ அப்படின்னெல்லாம் நீங்கள் யாருமே யோசிக்க வேண்டாம். ஒரு தடவை உங்களுக்கு ட்ரை பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு வேஸ்ட்டு துணியில் கூட ஒரு 4 வளைவு கட் பண்ணி தைச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா ப்ளவுஸில் ட்ரை பண்ணுங்கள், பிரச்சனையே இல்லை. ஓகேங்களா? இதனோட கட்டிங் வீடியோவையும் நான் கண்டிப்பாக போடுறேன், நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு பிகினர்ஸ் கூட ஈஸியாக இந்த தீபாவளிக்கு இந்த டிசைன் வந்து பொட்டிக்கிலெல்லாம் இப்போது ட்ரெண்டிங்கில் இருக்கிற டிசைன். சரிங்களா?
ஆனால் நம்ம வீட்டில் தைக்கிறவங்களும் நாங்கள் பொட்டிக்கில் தைக்கிற டிசைன் தைப்போம் அப்படின்னு இருந்தால் நமக்கு கஸ்டமர்ஸ் வந்து தாராளமாக வருவாங்க நிறைய பேர். தைக்கிறதும் பெரிய கஷ்டம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இது நீங்கள் யோசிக்கிற மாதிரி ரொம்ப கஷ்டமோ அப்படின்னெல்லாம் நீங்கள் நினச்சி பயப்படவே வேண்டாம். ரொம்பலாம் கஷ்டம் இல்லை. நான் இதை வந்து உங்களுக்கு எவ்வளோ ஈஸியாக சொல்லித்தர முடியுமோ அந்த அளவுக்கு ஈஸியாக சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த வளைவை மட்டுமே நீங்கள் நிறுத்தி நிறுத்தி தைச்சு கரெக்டாக அந்த பெண்டு நிறுத்தி திருப்பி எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். சரிங்களா? கேன்வாஸ் கிளாத் வந்து நல்லா கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கிற மாதிரி வாங்கிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். மேக்ஸிமம் அயனிங் கேன்வாஸாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு இப்படி அயன் பண்ணி வச்சுக்கிறதுக்கு பெட்டராக இருக்கும். இதுக்கான கண்டிப்பாக கேன்வாஸ் கிளாத் யூஸ் பண்ணுனா தான் இது கொஞ்சம் அந்த வளைவுகள் வர்ற இடத்துல கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம வளைவு வளைவாக தைச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை என்ன பண்ண போகிறோன்னா, இந்த வளைவுகள் இருக்கிற இடத்துல எல்லாத்துலேயும் நம்ம கட்டிங் கொடுக்க போகிறோம். இங்கே பாருங்கள், இப்படியே ரொம்ப அதிக துணியும் விட்டுறாதீங்க. ஏன்னா உள்ள அழுத்தமாக நிறைய துணியில் இருந்துச்சுனாலும் இது பெண்டு வந்து கரெக்டாக காட்டாது, இதனோட டிசைன் காட்டாது. அதுக்குன்னு ரொம்ப துணியே இல்லாமையும் நீங்கள் வெட்டிடக்கூடாது, ஏன்னா துணி கிழிஞ்சிரும் இல்லையா? அதனால் கரெக்டான லெவலில் ஒரு கொஞ்சம் 1/4 இன்ச் அளவுக்கு துணி இருக்கிற மாதிரி விட்டு இந்த வளைவுகளை அப்படியே கட் பண்ணுங்கள். இப்படியே வளை வளைவாக கட் பண்ணி எடுத்துருங்க. கட் பண்ணி இதை எடுத்துட்டு இந்த வளைவு இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துலலாம் இந்த சின்ன கத்திரிக்கோலை வச்சு இங்கேயும் ஒவ்வொரு கட்டு இப்படியே நீங்கள் கொடுங்க. தையல் வரைக்கும் நீங்கள் உள்ளே கொண்டு போயிடாதீங்க, கொஞ்சம் மேலேயே இருக்கட்டும், ஒரு 2-4 நூல் மேலே தள்ளி இருக்கட்டும். அப்போ தான் ஓட்ட விழாது துணி. இப்போ நம்ம இதை எல்லாத்தையுமே கட் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, வெளியில் திருப்பி எடுக்க போகிறோம். வெளியில் இப்படி திருப்பிடுங்க. திருப்பிட்டு ஒவ்வொரு வளைவாக இங்கே பாருங்கள், இந்த மாதிரி விரலில் ஒவ்வொரு வளைவாக இப்படி விரலில் விட்டு விட்டு வெளியே எடுத்து கொடுங்க. இருக்கிற வளைவுகளை எல்லாத்தையுமே திருப்பி விட்டு விரலில் கரெக்டாக ஒரு லெவலாக, ரொம்ப பிடிச்சி தள்ளாதீங்க. எல்லா வளைவுகளையுமே விரலில் விட்டு விட்டு நம்ம இப்போ எடுத்து முடிச்சாச்சு. இப்படி இருக்குது. இதை இன்னும் கொஞ்சம் கரெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணலான்னா, இந்த ஸ்க்ரூ டிரைவர் மாதிரி சின்னதாக இருக்குது இல்லைங்களா, அதை எடுத்து இதுக்குள்ளே விட்டு இந்த வளைவுகளை கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கோங்க. இப்படியே இப்படி கரெக்ட் பண்ணிக்கிட்டே இப்படி கரெக்ட் பண்ணிக்கோங்க, கரெக்டாக வந்துடும். ஓகேங்களா? நம்ம விரலில் வந்துட்டு ஷார்ப்பாக வராதது கூட இந்த ஸ்க்ரூ டிரைவரில் நம்ம இப்படி பண்ணும்போது கரெக்டாக அந்த துணி நல்லா அந்த தையல் இருக்கிற இடத்து வரைக்குமே நல்லா வந்து வளைஞ்சு கொடுக்கும். அதனால் இந்த ஸ்க்ரூ டிரைவர்லேயும் ஒரு தடவை இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஆனால் அதே சமயம் ரொம்ப பிடிச்சி தள்ளிடாதீங்க, துணி கிழிஞ்சிட்டு வெளியில் வந்துடும். சரிங்களா? இப்படியே லைட்டாக பண்ணுங்கள். இப்போ நம்ம இது மேலே ஒரு படிமான தையல் போட போகிறோம். ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா? நான் நேரம் எடுத்து வச்சுக்கிறேன். ஷோல்டர்லேருந்தே கொண்டுட்டு வர்றேன் துணியை, ஸ்டிச்சிங்கை. இப்படியே இந்த ஓரம் இருக்குது பாருங்கள், இந்த ஓரத்துலேயே தையல் வந்து மேலே கீழே எங்கேயும் வந்துடக்கூடாது, அந்த எட்ஜிலேயே வரணும். அப்படியே அந்த வளைவுக்கு தகுந்த மாதிரி வரணும். நிறுத்தி நிறுத்தி தேய்ங்க. ஸ்பீடாக போனால் வளைவு வராது. ஏன்னா குட்டி குட்டி வளைவாக வச்சுருக்குறோம் நாம், அதனால் ஸ்பீடாக போனீங்கன்னா வளைவு கரெக்டாக வராது. நிறுத்தி நிறுத்தி அந்த வளைவை கொடுத்தீங்கன்னா அழகாக வந்துடும் உங்களுக்கு. நான் சொன்ன மாதிரியே நீங்கள் ஒரு வேஸ்ட் கிளாத்தில் ஒரு 4 வளைவு தைச்சு பழகிட்டு அதுக்கப்புறமா ப்ளவுஸில் ட்ரை பண்ணுங்கள். பிகினர்ஸாக இருந்தீங்கன்னு சொன்னால், நான் ஆல்ரெடி முன்னாடியே நான் டிசைன் ப்ளவுஸ் எல்லாம் தைப்பேன் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு நல்லாவே ஈஸியாக வரும். ரொம்ப பெரிய கஷ்டமெல்லாம் கிடையாது இது. ஆனாலும் இது நம்ம ரவுண்ட் கழுத்து, ஸ்டார் நெக்கு, எந்த நெக்கில் வேணாலும் நம்ம இந்த டிசைனை இப்போ யூஸ் பண்ணலாம். இதுதான் இப்போது ட்ரெண்டிங்கில் இருக்கிற டிசைன். இப்போது இந்த தீபாவளிக்கு பாட்லி பட்டன் டிசைனும் இந்த டிசைனும் தான் ட்ரெண்டிங்கில் இருக்குது. அதனால் இதை நீங்கள் கற்றுக்கோங்க, கண்டிப்பாக கேட்பாங்க. காலேஜ் படிக்கிற பிள்ளைங்கெல்லாம் மெயினாக இந்த டிசைன் வேணும்னு கேட்பாங்க. காலேஜ் படிக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் தைச்சோம்னா தான் நமக்கு கஸ்டமர்ஸ் ஜாஸ்தி ஆவாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பொண்ணு ஒரு ப்ளவுஸை போட்டுட்டு காலேஜ் போகிறாங்க அப்படிங்கும்போது கூட இருக்கிறவங்க எங்கே தைச்ச நல்லா இருக்கு அப்படின்ட்டு கேட்பாங்க. அவங்க நம்மளை அறிமுகப்படுத்தி விடுவாங்க. அதனால் இந்த மாதிரி டீச்சர்ஸு, காலேஜ் படிக்கிற பொண்ணுங்க இவங்களுக்கெல்லாம் தைச்சோன்னா நம்ம சீக்கிரமாக பிஸி டெய்லராக ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் புதுசான ஒரு டிசைன் கேட்கும்போது பயப்படாமல் தைச்சி கொடுங்க. ஒரு தடவைக்கு 2 தடவை நீங்கள் வந்துட்டு வேற ஒரு துணியில் லைட்டாக ஸ்டிச் பண்ணி பார்த்து கூட கற்றுக்கிட்டு அதுக்கப்புறமா அவங்களோட ஒரிஜினல் துணியில் தைச்சி கொடுங்க. ஒன்றும் தப்பு வராது. சரிங்களா? இப்போ வந்துட்டு நம்ம ஃபுல்லாக தைச்சாச்சு பாருங்கள், ஃபுல்லாக இந்த டிசைன் தைச்சாச்சு.
இதுக்கு நம்ம டபுள் ஸ்டிச் போட போகிறோம். இதனோட ஃப்ரண்ட்டு தட்டு ரெண்டையுமே நான் இதே மாதிரி ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் இப்போ நான் இந்த ஒரு தடவை ஜாயின் பண்ணி காமிச்சிட்றேன், உங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த டிசைன் எல்லாருமே பார்த்து கற்றுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு தடவையில் புரியாதவங்க கண்டிப்பாக வீடியோவை இன்னொரு வாட்டி போட்டு பாருங்கள். நான் தெளிவாகவே சொல்லியிருக்கேன், உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்போது நம்ம இந்த ஷோல்டரை இந்த இடத்துல வச்சு கரெக்டாக ஜாயின் பண்ணிடலாம். இதில் வந்துட்டு க்ளோஸ்டு ஷோல்டர் தைக்கிறது வந்து கொஞ்சம் சிரமந்தான். அதனால் இந்த மாதிரி ஷோல்டரே நான் ஓப்பனாகவே ஜாயிண்ட் இருக்கிற மாதிரி பண்ணுறேன். இது போட் நெக் ப்ளவுஸ் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ரவுண்ட் கழுத்து வேறு கழுத்துலேயும் இறக்கமாக கழுத்து வேணும் அப்படின்னு கேட்டாங்கனாலும் நீங்கள் அதுலேயும் இதை தாராளமாக ட்ரை பண்ணலாம். ஒன்றும் தப்பு வராது. நல்லா ஈஸியாகவும் உங்களால் ஸ்டிச் பண்ண முடியும். இப்போது முடிச்சாச்சு ப்ளவுஸை, கழுத்து தைச்சி முடிச்சாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நம்ம இதை அயனிங் எல்லாம் பண்ணும்போது இந்த சுருக்கெல்லாம் இல்லாமல் நல்லா நீட்டாக வந்துடும். நான் இது மேலே இன்னொரு டபுள் ஸ்டிச் போட போகிறேன், அயனிங் கொடுக்க போகிறேன். அதெல்லாம் பண்ணும்போது நல்லா நீட்டாக சூப்பராக வந்துடும் இந்த டிசைன். எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்தா எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி.